ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பெண் என்பவள் யார்? பெண் என்பவள் ஒரு கடவுளுக்கு சமமானவள். ஆமாங்க, கடவுளை நம்ம இது வரைக்கும் நேரில் பார்த்தது கிடையாது. வேத சாஸ்திரத்துலையும் முன்னோர்களையும் சொன்னது என்ன? கடவுள் வந்து உயிரை படைச்சாரு, உணவை படைச்சாரு, அளவற்ற அன்பை கொடுத்தாரு, அவர் தான் கடவுள்னு சொல்லியிருக்காங்க. பெண் என்பவளை நம்ம கண் கண்ட தெய்வமாக கண்ணாரே பார்த்துட்டு இருக்கோம். ஆமாங்க, பெண் தான் நம்மளுக்கு உயிர் கொடுத்தாங்க, உயிரை படைச்சது, இந்த மனிதர்களை படைச்சதே ஒரு பெண் தான். பெண் தான் உணவு கொடுத்தாங்க, குழந்தை பிறந்ததும் அவங்களுக்கு சோறு ஊட்டுறது ஒரு பெண் தான். பெண் தான் வந்து அளவற்ற அன்பு கொடுத்தாங்க. ஆமாங்க, ஒரு தாரமாகவும் தாயாகவும் ஒரு அக்காவாகவும் அண்ணியாகவும் தங்கையாகவும் இப்படி எண்ணற்ற உறவுகளிலிருந்து மனிதர்களுக்கு அளவற்ற அன்பு கொடுத்தவள் ஒரு பெண் தான். இப்போ ஏற்பட்ட பெண்களை நம்ம தான் பிறந்தவொடனே கள்ளிப்பாலை ஊற்றியும் கொண்டிருக்கோம். அவங்க வயசுக்கு வந்துட்டோன்னே விழா எடுத்து கொண்டாட்டி அதையும் மகிழ்ந்திருக்கோம். இப்படிப்பட்ட பெண்கள் கடந்து வந்த துயரங்கள் எண்ணற்றே இருக்குது. நம்மளுக்கு தெரிஞ்ச சிலவையை வாங்க பார்ப்போம். அதாவது அந்த காலத்தில் பெண்களை அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்குன்னு வீட்டிலே வச்சுருந்தாங்க. கல்வி ஞானம் மறுக்கப்பட்டுச்சு. அப்படி இருந்தாலும் பெண்களுக்கு வந்து இயற்கையாகவே இருக்க கல்வி ஞானம் குடும்பத்தை கட்டி காப்பாற்றினாங்க. அதாவது தான் வீட்டில் பிறந்த வீட்லேயும் வீட்டு வேலை செஞ்சுட்டு இருந்த பெண்கள் புகுந்த வீட்லேயும் போயிட்டு வீட்டு வேலை தான் செஞ்சுட்டு இருந்தாங்க. அந்த கணவர்களோட கொடுமை சித்திரவதையும் அனுபவிச்சுட்டு இருந்தாங்க. மாமியார் மாமனார் கணவரால் வரதட்சணை கொடுமைகளை எண்ணற்றவை ஏகப்பட்டது இருக்குது. இப்படி துயரங்களை அனுபவிச்சுட்டு அவங்க வீட்டு வேலையில் 10 பாத்திரங்கள் தேய்ச்சிக்கிட்டோம், துணிகளை துவைச்சிக்கிட்டோம், வீட்டில் இருக்கவங்களுக்கு பொங்கி போட்டுக்கிட்டோம், ஆடு மாடுகளை மேய்த்துக்கிட்டும், பால் கறந்துக்கிட்டோம், வெளியே போனாலும் தலையை முக்காடு போட்டு மூடிக்கிட்டு தான் போனோம். இத்தனை மணிக்கு ஏன் போகிற, இத்தனை மணிக்கு வர அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகளும் பிறந்துச்சு. இப்படியெல்லாம் எண்ணற்ற கஷ்டங்களை அனுபவித்த பெண் கடைசியில் தன் கணவன் இறந்துட்டாலும் இவங்க அதே அவங்கள எரியூட்டும் போது அந்த உடலில் இவங்களும் நின்று இவங்களும் எரிஞ்சு சாம்பலாகணும். அதுக்கு பேர் தான் உடன்கட்டை ஏறுதல்னு அந்த காலம் இருந்துச்சு. இது எண்ணற்ற அறிஞர்களோட போராட்டத்துக்கு பிறகு இது ஒரு சமத்துவம் அடைஞ்சிச்சு. என்ன ஆச்சுன்னா, நீ வந்து எரியெல்லாம் தேவையில்ல, உன் கணவன் செத்துட்டா, உன் கணவன் செத்துட்டா மொட்டை அடிச்சுட்டு வெள்ளை சிலை கட்டிக்கோன்னு சொன்னாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஆண்களே தன்னோட முடி கீழே உதிருதுன்னு சொல்லிட்டு பேணி பாதுகாத்துட்டு இருக்கீங்க, எவ்வளோ மெடிக்கல்ஸு டாக்டர்ஸ் கிட்ட போயிட்டுருக்கீங்க. அப்பேற்பட்ட பெண்களுக்கு கூந்தல் தான் இம்பார்ட்டன்ட். அவங்களோட முடியை மொட்டை அடிக்கும் போது அவங்களுக்கு எவ்வளோ மனவேதனைப்பட்டிருக்கும். அதோட சாபம் தாங்க இன்றைக்கி ஆண்களுக்கு முடி கொட்டுது. ஆமாங்க, இன்றைக்கி பாருங்கள் ஸ்டைலாக இளைஞர்களை கிண்டல் பண்ணுறதுக்காக டாம்பாயின்னு சொல்லிட்டு ஷார்ட் ஹேர் ஸ்டைலை விட்டுட்டு புல்லட்டில் கெத்தாக நம்ம பெண்கள் சூப்பராக போயிட்டுருக்காங்க. கடவுள் இயற்கையாகவே ஒரு பெண்ணுக்கு தான் பிரசவிக்கிற சக்தியை கொடுத்துருக்காங்க. ஆமாங்க, ஒரு பிரசவம், ஒரு பிள்ளையை பெற்றெடுக்கிறது 1000 யானைகள் நம்ம முதுகு தண்டில் ஏறி நிற்கிற வலி அந்த பெண்ணுக்கு கிடைக்கும். அப்படி வலியும் சகிச்சுக்கிட்டு ஒரு பிள்ளையை வந்து பெற்றெடுத்து இந்த உலகத்துக்கு அந்த ஆணோட கௌரவத்துக்காக இந்த பிள்ளையை இந்த சமுதாயத்துக்கு கொடுக்குறான். இப்படி 70s 80s வந்த பெண்கள் ஆண்கள் குடிகாரனாக இருந்தாலும் முரடனாக இருந்தாலும் எப்படி இருந்தாலும் சரி, அந்த குடும்பத்தை அவள் தலை குனிஞ்சாலும் பரவாயில்லன்னு தலை நிமிர்ந்து வாழ வச்சா. ஆமாங்க, அவள் தலை குனிஞ்சு ரோடை பெருக்கினாலும் பரவாயில்ல, பாத்திரம் தேய்ச்சாலும் பரவாயில்ல, அந்த குடும்பம் தலை நிமிர்ந்து நடக்கும்னா அதுக்கு அவள் வேலைக்கு போகணுன்னு வேலைக்கு போனான். அப்படி அவள் வந்து தண்டலுக்கு கட்டிக்கிட்டோம். அதுக்கப்புறம் இன்ஸ்டால்மெண்ட்டில் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் டிவி, வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு வாங்கி போட்டுக்கிட்டோம். 10 வீட்டில் 10 பாத்திரம் தேய்ச்சிக்கிட்டோம், ஊதுபத்தி விற்றுக்கிட்டு, ஆட்டோ ஓட்டிக்கிட்டு, உணவு டெலிவரி பார்த்துக்கிட்டு, எக்ஸ்போர்ட் கம்பெனிக்கு வேலைக்கு போய்கிட்டு, இது மாதிரி பீடி சுற்றிக்கிட்டு எண்ணற்ற பெண்கள் தன்னோட பிள்ளைகளை படிக்க வச்சு இன்றைக்கி பெரிய பெரிய IAS கலெக்டராகவும் ஆக்கியிருக்காங்க. ஆமாங்க, இது போக இன்றைய காலத்தில் பெண்கள் ஒரு வேலைக்கு போயிட்டு வரது எவ்வளோ துயரங்களை அனுபவிக்கிறாங்க தெரியுமா? காலையில் எந்திரிச்சு இன்றைய ஜென்ரேஷன்லையும் அவங்க தன்னோட குழந்தைகளுக்கு சாப்பாடை கொடுத்துட்டு, கணவனுக்கும் சாப்பாடை கொடுத்துட்டு, அவங்களையும் வேலைக்கு அனுப்பிச்சி வச்சுட்டு ஸ்கூலில் விட்டுட்டு இவங்க ஒரு பைக்லேயோ இல்லை ஒரு ஆட்டோவிலையோ இல்லை ஒரு பஸ்லேயோ போகிறாங்க. அப்படி போகிற இடத்துல அனுபவிக்கிற துயரங்கள் ஏகப்பட்டது இருக்குங்க. அப்படி ஆஃபீஸ்க்கு கஷ்டப்பட்டு போய் அடைஞ்சு அந்த அவங்களுக்கு மேலதிகாரியாக இருக்கவங்க ஒரு ஆணாக இருந்துட்டா அவங்க சொல்கிற கருத்துக்களை கூட ஏற்காமல் உனக்கெல்லாம் என்ன தெரியுமான்னு உதாசீனமாக பேசுகிறதும், அந்த கூட வேலை செய்கிற பெண்ணே அந்த பெண்ணை குறை சொல்கிறதும், அவதூறு பரப்புவதும், இதெல்லாம் ஒரு இதுவாங்க. இந்த பெண்கள் போட்டுட்டு வர ட்ரெஸ்ஸை வச்சு ஆண்கள் கமெண்ட் பண்ணுவதும், இதே மாதிரி எண்ணற்று நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இன்ன வரைக்கும் வரதட்சணையால் கொடுமைகளை நம்ம கேள்விப்பட்டுட்டு தான் இருக்கோம், பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ இப்படி பெண்களை நம்ம பெருமை பேசாட்டியும் பரவாயில்ல, அவங்கள சிறுமைப்படுத்தி அவங்க எண்ணங்களுக்கு மரியாதை கொடுக்காம நம்ம இருந்தோம்னா இன்னும் நம்மளோட முட்டாள் வேறு யாரும் இல்லை. இப்படி நம்மளை பெத்தெடுத்து பேணி காக்கிற பெண்களை நம்ம எவ்வளோ உயரத்தில் வைக்கணும், அவங்களுக்கு எப்படி விழா எடுக்கணும்னு நடத்தாமல் நம்ம நாடு இன்னும் பெண்களை ஒரு துச்சமாக எண்ணி ஓரமாக ஒதுக்கி வச்சுருக்கோம். இனிமேட்டாச்சு பெண்களை பார்த்து அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதைகளை கொடுத்தாதான் இந்த நாடும் வளரும், நம்மளும் வளரும். ஸோ பெண்களை போற்றுவோம், புகழ்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோட வீடியோ முடிஞ்சிச்சு. இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.